Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தலுக்கான விவாதம் டொனால்ட் ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் சற்று முன்னர் முடிவடைந்திருக்கின்றது. இவர்கள் இருவரும் பேசியிருக்கின்ற பேச்சுக்களும் எடுத்து வைத்த கருத்துக்களும் இவர்கள் இந்த உலகத்திற்கு அமெரிக்கா என்கின்ற உலகின் முதலிடம் என்று கூறப்படுகின்ற அந்த நாட்டினுடைய தலைவர்களினுடைய அறிவும் ஆளுமையும் எடுத்துரைப்பும் எப்படி இருக்கின்றது, உலகத்தின் மற்றைய தலைவர்களுக்கு இணையாக அல்லது அவர்களை விட இவர்கள் எந்த வகையில் திறமைசாலிகள் என்பதுதான் அமெரிக்கா ஃபர்ஸ்டா இல்லை கடைசியா என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு விவாதமாக அமைந்திருந்தது. இந்த விவாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸை விட முன்னணியில் இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவாதத்தின் பின்னதாக 1.9% நாடளாவிய ரீதியில் முன்னணியில் இருந்த கமலா ஹாரிஸ் 1.2% பின்னடைவு கண்டிருக்கின்றார் என்று ஒரு தொகுதி ஊடகங்கள் கூறுகின்றன. டெமோக்ராட் கட்சியினர் இனி தங்களுடைய மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு வீட்டிற்கு திரும்ப வேண்டியதுதான் என்பதற்கான ஓர் அபாய சங்கொலியாக கமலா ஹாரிஸினுடைய ஆளுமை குறைவும் விவாத எடுத்துரைப்பும் போயும் போயும் டொனால்ட் ட்ரம்பை கூட முந்த முடியாத அளவிற்கு அவருடைய எடுத்துரைப்பு இருந்திருக்கின்றது என்பது ஒரு தொகுதி ஊடகங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருடைய கேள்விகளும் அவர் கொண்டிருக்கும் நிலைப்பாடுகளும் அதே கேள்விகளுக்கு கமலா ஹாரிஸ் கொண்டிருக்கும் நிலைப்பாடுகளும் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லாதவையாகவே இருந்தன. நியூயார்க் டைம்ஸினுடைய கருத்தின்படி இப்பொழுது கமலா ஹாரிஸ் 48% கருத்து கணிப்பில் முன்னணியும் டொனால்ட் ட்ரம்ப் 1% பிந்தி 47% இருக்கின்றார். இந்த இடத்தில் மைக் டைசான் சொன்னதுதான் முக்கியமானது என்று ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. குத்துச்சண்டை போட்டிக்கு செல்லுகின்ற மைக் டைசான் எதிரியை வெல்வதற்கு எவ்வளவுதான் ஆயத்தம் செய்தாலும் முன்னரே திட்டமிட்டாலும் களத்திற்கு சென்ற பிறகு ஆயத்தம் செய்தவை எல்லாம் பயனற்று போய்விடும். அதற்கும் ஓர் எல்லை உண்டு. ஆனால் களம்தான் நம்மை உடனடியாக ஆயத்தப்படுத்தும். அதுபோல இந்த விவாத அரங்கிற்கு ஆயத்தம் என்பது முக்கியமல்ல, களமே அவர்களை தயாராக்கி இருக்கின்றது என்பதுதான் உண்மை என்றும் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த இருவரும் களத்தில் மோதிக்கொண்ட விவகாரம் உற்ற போரில் கற்றது மறப்பாய் என்று கர்ணனுக்கு பரசுராமன் சாபமிட்டது போல உற்ற போராகிய இந்த போர்க்களத்தில் இந்த இருவரும் கற்றதை மறந்து வந்து நின்றார்கள் என்பதுதான் அமெரிக்காவும் உலகமும் கண்டுகொண்ட உண்மையாகும். அதேவேளை இந்த விவாதமானது தேர்தலில் திருப்பத்தை ஏற்படுத்துகின்ற பென்சில்வேனியா மாநிலத்தில் கமலா ஹாரிஸை சரிபடைய வைத்திருக்கின்றது. அமெரிக்க தேர்தல் என்பது மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையால் தீர்மானிக்கப்படுவது அல்ல, மாநிலங்களின் வெற்றியால் தீர்மானிக்கப்படுவது. முன்னர் டொனால்ட் ட்ரம்பை விட ஹிலரி கிளின்டன் 2 மில்லியன் வாக்குகள் அதிகமாக பெற்றிருந்தார். ஆனாலும் தேர்தலில் தோற்று போனார். இதற்கு காரணம் அமெரிக்க தேர்தல் முறை வித்தியாசமானது. டெமோக்ராட் கட்சி ஜோ பைடனை விலத்தி கமலா ஹாரிஸை போட்ட பொழுது ஹாலிவுட் திரைப்படத்தில் கனவுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல தவறிவிட்டார்கள். கதாநாயகனுடன் சண்டையிட முடியாத பொழுது வில்லன் ஒருவரை மாற்றி மற்றவரை அனுப்புவார். அதுபோல ஜோ பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸை அனுப்பிய பொழுதே டொனால்ட் ட்ரம்ப் கதாநாயகனாகவும் டெமோக்ராட் கட்சி வில்லனாகவும் மாறிவிட்டது என்பதை ஹாலிவுட் பாணியில் டெமோக்ராட் கட்சி கண்டுபிடிக்க தவறிவிட்டது. விவாதத்தில் தாக்குப்பிடிக்க முடியாது என்று கருதிய கமலா ஹாரிஸ் அந்த விவாதம் நடந்து கொண்டு இருக்கவே டொனால்ட் ட்ரம்பினால் பயனில்லை என்று தன்னுடைய பிரச்சார காணொலியை வெளியிட்டார். எனவே தன்னுடைய விவாதத்தில் அவருக்கு நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் விவாதத்தை அவர் முன்னிலைப்படுத்தி இருக்க வேண்டும். அவர் சருகல் அடைகின்றார் என்றவுடன் இது வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரச்சனையில் கமலா ஹாரிஸ் இஸ்ரேலை வெறுக்கின்றார், அதேவேளை அரபு மக்களுக்கும் அவர் எதிரானவர்தான் என்று கூறினார். கமலா ஹாரிஸ் இஸ்ரேல் காசா பிரச்சனையில் முதலில் யுத்த நிறுத்தம், 2 ஸ்டேட் தீர்வு என்பதில் தன்னுடைய கருத்து என்று கூறினார். கமலா ஹாரிஸ் யார், அவருடைய நிறம் என்ன, பின்னணி என்ன என்பது பற்றி தனக்கு எந்த கவலையும் இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிய பொழுது அவருடைய நிறத்தையும் பிறப்பையும் அவர் அவமானப்படுத்துவதற்கு வேறொரு வழியால் முயற்சி எடுத்தார். ஆனால் தன்னை விட கமலா எந்த வகையில் சிறந்தவர் என்று அவர் நிரூபிக்கவில்லை என்றும் கூறினார். கமலா ஹாரிஸ் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடனுடன் மோதுவது போல கற்பனையிலிருந்து மோதுகின்றார், இப்பொழுது போட்டியாளர் மாறியிருப்பதை கண்டுபிடிக்க தவறிவிட்டார் என்று சுட்டிக்காட்டினார். டொனால்ட் ட்ரம்ப் என்றால் உலக தலைவர்கள் எல்லாம் அவரை வெறுக்கின்றார்கள், சிரிப்பாய் சிரிக்கின்றது உலகம், இவரை மறுபடியும் அதிகாரத்தில் உட்கார வைத்து நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். டொனால்ட் ட்ரம்ப் அரசியலை ஆவணப்படுத்தி பேசாமல் வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டு போகின்றார், விவாதம் என்பது அது அல்ல என்றும் சுட்டிக்காட்டினார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் இருவரும் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிமிடங்களை கருத்தில் கொள்ளாமல் தாங்கள் நினைத்தவாறு அடித்து விட்டுக் கொண்டே இருந்தார்கள். அவர்களை தடுக்க வேண்டியதாக இருந்தது. இதனுடைய குறைபாடு இவர்கள் இருவருக்கும் நேரம் என்பது சரியான கட்டுப்பாட்டில் இல்லை. நேரத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க தெரியாத தலைவர்கள் எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க முடியாது, அடுத்த தேர்தலுக்கு செல்வார்கள். இவர்களை நம்பி ஆட்சியை ஒப்படைப்பது மிகப்பெரிய தவறு என்பதை அமெரிக்க மக்கள் கண்டுகொண்டார்கள் என்பது இன்னொரு கருத்தாகும். வெளிநாட்டவர் தொடர்பான விவாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சட்டமுரணாக அமெரிக்காவிற்குள் வந்த வெளிநாட்டவர்கள் நமது அமெரிக்க மக்களினுடைய நாய் பூனை போன்றவற்றை பிடித்து அவற்றை சாப்பிடுகின்றார்கள் என்று கூறினார். இது துவேசமான பேச்சு என்று கமலா ஹாரிஸ் அதை மறுத்தார். நாய் பூனைகளை களவெடுத்து தின்பதல்ல பிரச்சனை, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழி இருக்கின்றதா என்பதுதான் முக்கியம் என்று அவர் கூறினார். கருக்கலைப்பு விவகாரத்திலே சிறு பிள்ளைகளை படுகொலை செய்கின்றார் கமலா ஹாரிஸ் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். அதேவேளை மறுப்புரைத்த கமலா ஹாரிஸ் ஒரு காருக்கு ஒரு பார்க்கிங் பிளேஸ் ஆக இருந்தால் பிரச்சனை வராது என்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒழுக்கத்தை அந்த இடத்தில் கூறினார். அடுத்தபடியாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டால் உருவாகின்ற குழந்தையை கருக்கலைப்பு செய்யாமல் சுமக்க வேண்டும் என்ற கேள்விக்கு இவரிடம் பதில் இல்லை. எனவே கருக்கலைப்பு என்பது எல்லாவற்றையும் தழுவிய ஒன்றல்ல, அதற்குள் பல பிரிவுகள் இருப்பதை கடும்போக்குவாத ரிப்பப்ளிக்கன் கண்டுபிடிக்கவில்லை என்றும் அவர் கூறினார். மறுப்புரைத்த டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் ரஷ்ய போர் நடக்கின்றது, இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடக்கின்றது, இந்த இருபெரும் ஆபத்தான போர்களிடையே மூன்றாவது உலக யுத்தம் வரப்போகின்றது. இந்த மூன்று விடயமும் தெரியாமல் நீங்கள் இரண்டு பேரும் என்ன ஏகாந்த ஆட்சியை நடத்திவிட்டு இப்பொழுது அடுத்த கட்டம் போக போகின்றீர்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டார். நான் இவைகளை நிறுத்துவேன், மூன்றாவது உலக போரை தடுப்பேன் என்றும் அவர் கூறினார். இப்படியாக இவர்களுடைய விவாதம் இருந்தது. இந்த விவாதத்தின் பின்னர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கரம் ஓங்கி இருந்ததாக ஒரு பிரிவும், கமலா ஹாரிஸ் முன்னேறுவார் என்று இன்னொரு பிரிவும் கூறினாலும் உண்மையில் அமெரிக்க ஊடகங்களும் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் போலவே தகுதியற்றவையாக இருக்கின்றன என்பதையே அவர்களுடைய எழுத்துக்களும் இன்று காலை காட்டுகின்றன. எனவே உலகத்தை ஆள்வதற்கு தகுதி முக்கியம். அதை போல்டாக, அதை இனோவேஷனாக சொல்வதற்கு அமெரிக்கர்கள் தம்மை தயார்படுத்திக் கொண்டு உலகை ஆள வர வேண்டும் என்ற எண்ணத்தை உலகின் பல பாகங்களில் இந்த விவாதம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.